நம்ம வீட்டில் எப்பொழுதுமே பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. சம்பாதிக்கிற பணம் நமக்கு ஒட்டவே மாட்டேங்குது. கடனுக்கு மேலே கடன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த 1 ரூபாய் நாணயம் போதுங்க. உங்களோட வாழ்க்கையில் எல்லா எதிர்மறை ஆற்றலும் போகி நேர்மறையான ஆற்றல்கள் உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. பொதுவாக அனைவரும் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தோணுங்க. பெரும்பாலானவர்களுக்கு பண பிரச்சனை வாழ்க்கை முழுவதும் துரத்திட்டே இருக்குங்க. பணப்பிரச்சனையை நீங்கி விடாதா, கடன் தொல்லை அனைத்தும் நம்ம சரி செய்ய முடியாதா அப்படின்ற நம்ம பலருக்கும் இருக்குங்க. இந்த பரிகாரம் எப்படி செய்யலாம்? பரிகாரத்தை தூங்கும்போது இந்த நாணயத்தை நம்ம தலகாணி கடையில் வைக்கும் பொழுது நேர்மறை ஆற்றலை வந்து ஈர்ப்பதற்காக நம்ம நிறையா வாய்ப்பு இருக்குன்றது ஜோதிடங்கள் சொல்கிறாங்க. இந்த பரிகாரம் செய்யும்பொழுது 1 ரூபாய் நாணயம் வந்து ரொம்ப தேஞ்சு போய் இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு ஒரு நல்ல நாணயமாக எடுத்துக்கோங்க. நம்ம 1 ரூபாய் நாணயத்தை தலகாணி கடியில் வைத்து தூங்குவதனால பல நன்மைகள் இருக்குங்க. இரவில் தூங்கும்போது சுத்தமான ஒரு படுக்கை கடியில் நம்ம தலகாணி கடியில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து விட்டு மறுநாள் காலையில் எழுத அந்த நாணயத்தை வந்து ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. செய்யும்போது நம்ம பொருளாதார பிரச்சனை குறையும். இந்த 1 ரூபாய் நாணயத்தை தானம் செஞ்சிடலாங்க. செஞ்சுட்டு நமக்கு இந்த பிரச்சனை எவ்வளோ நாள் தீருதோ அத்தனை நாள் நம்ம செய்யலாம். இது தொடங்குறதுக்கு எந்த நாளும் தேவையில்லைங்க. இப்பொழுதே.